நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், சித்திரை மாத ராசி பலன், அதாவது குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் மீனத்தில் இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மற்ற கிரகங்கள் குரு பொறுத்தவரையிலும் இதுவரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து வந்த குரு பதினெட்டாம் தேதி குரு சித்திரை பதினெட்டு இடம் பெயர்ந்து ரிஷபத்துக்கு வருகிறார். சூப்பரான இடம். குரு எட்டிலிருந்து ஒன்பதுக்கு வருவது என்பது இந்த சித்திரை மாதம் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்ற கிரகங்களுடைய நிலையும் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த சித்திரை மாதம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்றாகவே இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசியில் கேது பகவான் இருந்து கடந்த காலங்கள் பிரச்சனைகள் தந்த ஃபேஸ் பண்ணீங்க. இப்போவும் கேது அங்கே தான் இருக்கார். ஆனால் குரு பார்க்குறாரே, குரு பாரு, பதினெட்டாம் தேதி guru peyarchi, குரு வந்துடுறார் சித்திரை பதினெட்டு. அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேதுவை குரு பார்க்கிறார். இது அம்சமான ஒரு விஷயம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறாருன்னா அஞ்சில் கேது இருக்கார் அப்படின்னா அஞ்சாம் இடம் புனிதமாகிறது. இதுவரைக்கும் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறாமல் இருந்தது, அது நிறைவேறும். பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு அடையும். ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது.
உங்களை பொறுத்தவரையிலையும் இழந்த கௌரவம் அந்தஸ்தை நீங்கள் நிச்சயம் பெறப்போகிறீர்கள். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கண்டிப்பாக இருக்குங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏழாம் இடத்துல ராகு இருக்கார், அது ஒன்றும் இதில் கேது இருந்து குரு பார்த்துடுறாரு. ஆனால் அங்கே குரு பார்வை கிடையாது, குரு வீட்டில் இருக்கார் ராகு. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு வரும், பிரச்சனைகள் வரும், பிரிவினை வரும். இப்போ போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு சில பிரச்சனைகள். இது தாண்டி நண்பர்களாலும் உறவினர்களாலும் தெரிஞ்சு வேலை பார்க்குற இடத்துல இதுபோல் ஏதாவது ஒன்று வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சூரிய பகவான் பன்னெண்டு குடையவன், அவர் எட்டில் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது பன்னெண்டுங்கிறது உங்களுக்கு கெட்ட இடம், எட்டுங்கிறது கெட்ட இடம். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். ஆனால் இது நாள் வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு ராகுவனுடைய பிடியில் இருந்தார். இப்போ மேஷ ராசியில் வந்து உச்சநிலை பெறுவது என்பது மிக மிக சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்கள் தாராளமாக அதில் ஈடுபட்டு சம்பாத்தியத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணாம் இடம் சனி பார்வையில் இருந்தது, இப்போவும் சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் குரு பார்க்குறார். பதினெட்டாம் தேதியிலிருந்து வந்த பிறகு இடம்பெயர்ந்த குரு ரிஷபத்திலிருந்து குரு பார்க்குறார் விருச்சிகத்தை அப்படின்னா அப்போது உங்களுக்கு மூணாம் இடம் இது நாள் வரைக்கும் பிரச்சனை. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. இப்போ அப்படிலாம் இல்லைங்க. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும். இந்த இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட இருந்த கருத்து வேறுபாடு விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்யமாக, அண்டர்ஸ்டாண்டிங்காக, சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மற்றபடி நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ஆதலால் சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும். இடம் வாங்க, வீடு வாங்க, ஃப்ளாட் வாங்க, வீடு கட்ட உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும்.
தாய்க்கு தேக ஆரோக்கியம் குறைவு இருந்திருந்தால் இப்போ அவங்க நல்லா நட நடமாட துவங்குவாங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். இது நாள் வரைக்கும் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கூட நீங்கள் சந்திச்சிருக்கலாம். ஆனால் இனி வந்து அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. இப்போ பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம். குழந்தை ப பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்குகிறது. இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். யோகமான ஒரு நிலை. உபஜயஸ்தானத்தில் சனி இருக்க கொடுத்து வைக்கணும். எவ்வளோ யோகத்தை தருவார். திடீர் விபரீத ராஜயோகத்தை தருவார். தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் நீங்கள் வந்து எதிரிகளே உங்களுக்கு கிடையாது. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் ருணரோக சத்துருஸ்தானத்தில் ஒரு பாவி சனி பகவான் அமர்ந்திருப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடன் காட்சிகள் அடைஞ்சி ச சந்தோஷமாக இருப்பீங்க. மற்றபடி நண்பர்கள் வந்து உங்களுக்கு எது அதாவது எதிரிகளால் பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு அவங்கள நீங்கள் அடக்கி ஆளக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வரும். மற்றபடி ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஏழாம் இடத்துல சுக்கிரனே இருக்கார். இருபத்தி அதாவது ஏழு நாள் இருக்கார். பதினோரு நாள் பத்தொம்பது நாள் வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துக்கு வந்துடுறார். அது வந்து உங்களுக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். மேஷத்துக்கு வந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறார். அப்போ இருந்த போதிலும் கொஞ்சம் க கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பிரச்சனைகளான ஒரு இக்கட்டை த இடர்பாடுகளை சந்திக்க சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலைவாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், சம்பளம் கிடைக்காது, சம்பளம் வராது, இல்லை சம்பளம் வந்தால் திருப்தியாக இருக்காது, இல்லை நீங்கள் வேலை பார்த்த இடத்த மன திருப்தியோட வேலை பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுக்கிரன் உச்சமடைவது சிறப்பு. அதுக்கப்புறம் மேஷத்துக்கு வந்துடுறார். ராகு விட்டு பிரிஞ்சு இனி குறை கிடையாது. இருந்தாலும் சனி பார்வை இருப்பது சில சங்கடங்களை தரக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறது என்று சொன்னால் ச வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் இப்போ அதாவது உங்களுக்கு வர வேண்டிய காசு பணம் வராது.
எட்டாம் இடம் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் அவன் உங்களுக்கு திருப்பி தருவான். ஏழாம் இடங்கிறது எட்டாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக இருக்குது. உங்களுக்கு அவன் தர வேண்டிய காசு அவனுக்கு தர முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்படி ஒரு நிலை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், ராசியை பார்க்குறார், குருவும் ராசியை பார்க்குறார். இப்போ பத்திரிகை துறை, எழுதுத்துறை, மீடியா துறை, ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், இவங்க எல்லோருக்கும் பார்த்திங்கன்னா ஜோதிட அறிஞர்கள் எல்லோருக்கும் மீடியா, சினிமா, டெலிவிஷன், ப்ரெஸ், அதாவது இது போன்ற இதில் வேலை பார்க்கக்கூடிய மீடியாக்களில் வேலை பார்க்குறவங்க கூட பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த சனி பகவான் உங்களுக்கு எங்கே பார்க்குறார் அப்படின்னா எட்டாம் இடத்தை பார்ப்பார். அதே போல் முதல்ல ஆறாம் இடத்தை பார்க்குறார், இது பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அதனால் தூக்கம் வராது, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு நண்பர்களால் கூட பிரச்சனைகள் வரலாம். நண்பர்கள் நல்லது செய்கிறாங்கன்னு நினச்சி கெடுதலாக மாறும். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். மற்றபடி ஒரு சிலருக்கு அசிங்கம், அவமானங்கள் கூட ஏற்படலாம். அது பூர்வ ஜென்ம ப பலன்படி உங்கள் ஜாதக அமைப்பில் இந்த நேரம் தசாபுத்தி சரியில்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அந்த ஒரு நிலை இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, சித்திரை இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள், சாரி அந்த தேதிகளில் சந்திராஷ்டம நாள் இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் கேஷ் டிரான்சாக்ஷன் பண்ணாதீங்க, வண்டி வாகனங்கள் செல்லாதீர்கள், இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முதல் பதினஞ்சு நாளை விட அடுத்த பதினஞ்சு நாள் ஒரு யோகமாக மாறப்போகுது. இனி குரு வந்தாச்சு, ஒன்பதில் குரு வந்தாச்சு, ஒரு பாக்கியமான ஒரு நிலையை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ஆறில் சனி, அதை விட யோகமான ஒரு நிலை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.